பருத்தித்துறை பிரதேச சபையின் ஆட்சி அதிகாரத்தை இலங்கை தமிழரசுக் கட்சி கைப்பற்றியுள்ளது. பருத்தித்துறை பிரதேச சபையின் தவிசாளராக இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த உதயகுமார் ஜுகேஷ் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அத்தோடு சபையின் பிரதி தவிசாளராக இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த கனகரத்தினம் ஸ்ரீகாந்த ரூபனும் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பருத்தித்துறை பிரதேச சபையின் சப் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அமர்வு இன்று மதியம் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தினி பாபு தலைமையில் நடைபெற்றது. இதன்போது தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த உதயகுமார் யுகேஷ் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டார். வேறு எந்த முன்மொழிவுகளும் இல்லாத நிலையில் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளர் தெரிவுகள் ஏகமனதாக நடைபெற்றது. இருபது உறுப்பினர்களை கொண்ட பருத்தித்துறை பிரதேச சபையில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் ஒன்பது உறுப்பினர்களும், தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் தலா நான்கு உறுப்பினர்களும், சுயேட்சை குழு சேர்ந்த இரண்டு உறுப்பினர்களும், ஈழமக்கள் ஜனநாயக கட்சியைச் சார்ந்த ஒரு உறுப்பினரும் அங்கம் வகிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
சட்டத்தின் கீழ் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான முதல்வர், தவிசாளர் மற்றும் உப தவிசாளர்களை தெரிவு செய்வதற்கான இந்த முதலாவது கூட்டம். இன்றைய கூட்டம் பருத்தித்துறை பிரதேச சபைக்கான தவிசாளர் மற்றும் உப தவிசாளரை தெரிவு செய்வதற்கான கூட்டமாக இடம்பெறுகின்றது. இந்த தவிசாளர் தெரிவு எவ்வாறு இடம்பெறப் போகின்றது என்பதை பற்றி சில விடயங்களை உங்களுக்கு உறுப்பினர் தவிசாளராக பெயர் குறித்து முன்மொழிந்து வழிமொழியப்படும் இடத்து அவருடைய பிரகடனப்படுத்தப்படுவார். அவ்வாறு இல்லாமல் இருவர் அல்லது இருவருக்கு மேற்பட்டவர்கள் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டு அவர்களுடைய சம்மதத்துடன் இருக்கும் பொழுது ஒரு வாக்கெடுப்பு முறை மூலம் அந்த தெரிவு இடம்பெறும். தீர்மானிக்கு தீர்மானிப்பது பெரும்பான்மை அங்கத்தவர்கள் ஆவார்கள். இதிலே இருக்கின்ற அங்கத்தவர் உறுப்பினர்கள் ஒவ்வொருவரிடமும் இன்றைய தினம் தங்களை தவிசாளர் ஒருவரை முன்மொழிந்து வழிமொழியுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளுங்கள். யாரு? பன்னீர்செல்வன் முன்மொழிகிறீர்கள். யாரு? யுகதீஸ் முன்மொழிகிறாரு.
Philippaiah Alastan.
பிலிப்பையா அலஸ்டைன் வழிமொழிகிறீர்கள்.
Alastan Alastan.
உதயகுமார் யுகதீஸ் உங்களுக்கு சம்மதமா?
Om.
வேறு முன்மொழிவுகள் இருக்கின்றனவா? அவர்கள் இந்த பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய தவிசாளராக இத்தால் பிரகடனப்படுத்தப்படுகின்றார். அவருக்குரிய அவருக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தன்னுடைய ஆசனத்தில் வந்து அமருமாறு அன்புடன்
ஒரு நிமிஷம் அகவணக்கத்துடன் எனது உரையை தொடங்குகிறேன். பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய தவிசாளர் உபதவிசாளர் தெரிவில் நிகழ்வினை நடாத்தி கொண்டிருக்கின்ற உள்ளூராட்சி மதிப்புக்குரிய உள்ளூராட்சி ஆணையாளர் அவர்களுக்கும் மற்றும் பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய கௌரவ உறுப்பினர்கள் அவர்களுக்கும் மற்றும் கட்சியினுடைய முக்கியஸ்தர்களுக்கும்
சரி சரி.
மற்றும் பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய செயலாளர் அவர்களுக்கும் அடுத்து இங்கு வந்திருக்கின்ற ஆதரவாளர்கள் மற்றும் ஏனையர் அவர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய இந்த தெரிவிலே பங்கு பற்றி இருக்கின்ற அவர்களுக்கும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைத்து உறுப்பினர்களுடைய ஒத்துழைப்பினுடனும் நமது சபையை சிறப்பாக கொண்டு செல்வேன் என தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக மதிப்புக்குரிய ஆணையாளர் அவர்கள் உபதவிசாளர் அவர்களை தெரியுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உபதவிசாளராக தங்களுள் ஒரு உறுப்பினரை பெயர் குறித்து பிரேரிக்கும் பிரேரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
உபதவிசாளராக முன்மொழிகின்றேன்.
உங்களோட பேர்
மகாதேவன் கஞ்சன்.
அதை நான் வணங்கி
பேரை சொல்லுங்க.
செல்வராசா நிமிஷம்.
செல்வராசா.
இப்பதவியை பூரண சம்மதத்துடன் ஏற்றுக்கொள்வேன்.
வேறு தெரிவுகள் இல்லாத சந்தர்ப்பத்தில் திருவாளர் கனகரத்தினம் ஸ்ரீகாந்தரூபன் இந்த பருத்தித்துறை பிரதேச சபையின் உப தவிசாளராக இத்தால் பிரகடனப்படுத்தப்படுகிறது. இந்த தவிசாளர் மற்றும் உப தவிசாளர் தெரிவுகளுக்காக ஒத்துழைத்த மிகவும் குறுகிய நேரத்திலே இந்த தெரிவுகள் இடம்பெற்று முடிந்திருக்கின்றன. ஒத்துழைத்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற கௌரவ அரசியல் பிரமுகர்களுக்கும் இந்த பிரதேச சபையினுடைய செயலாளர் உள்ளிட்ட பணிக்குழுமத்தினருக்கும் எமது திணைக்கள.
நன்றிகளை தெரிவி. அடுத்ததாக இங்கு பங்கு பற்றி இருக்கின்ற கட்சி பிரமுகர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள், கட்சி ஆதரவாளர்கள், ஏனைய கட்சி ஆதரவாளர்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்த கூட்டம் பின்னர் நாங்கள் கட்சி என்னுடைய கௌரவ உறுப்பினர்கள் அனைவருக்கும் பின்னர் அறிய தரப்படும். இத்துடன் நிறைவு செய்வோம். நன்றி.
இன்று பருத்தித்துறை பிரதேச சபையின் உறுப்பினர்களில் தலைவர் தெரிவும் உபதலைவர் தெரிவும் இன்று பருத்தித்துறை சபா மண்டபத்திலே இடம்பெற்றது. இந்த தலைவர் தெரிவிலே இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக எங்களுடைய ஜோதிஷ் அவர்களும் தலைவராகவும் ஸ்ரீகாந்தரூபன் அவர்கள் உபதலைவராகவும் இன்றைய சபையில் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் இந்த தெரிவுக்கு ஆதரவளித்த அனைத்து சபையின் உறுப்பினர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பருத்தித்துறை பிரதேச சபையானது எந்த விதமான பாகுபாடுமின்றி எங்களது இந்த பிரதேச சபை பூராக ஒரு சரியான சேவையை வழங்கக்கூடிய வகையில் அனைத்து உறுப்பினர்களும் சேர்ந்து செயற்படுவார்கள் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். தொடர்ச்சியாக நாலு வருஷம் இந்த சபையிலே நடக்க போன்ற சகல விடயங்களும் ஏகமனதாக ஒற்றுமையாக நடைபெற வேண்டும். இந்த பிரதேச மக்களுக்குரிய சேவைகள் இந்த பிரதேச சபையினால் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டு தொடர்ச்சி தொடர்ந்து இந்த சபையிலே எங்களுக்கு ஆதரவளித்த கட்சிகள் அவர் ஒவ்வொரு கட்சிகள்காரரும் ஏகமனதாக ஆதரவளித்ததற்காக அவர்களுக்கும் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் நன்றி கூறி விடைபெறுகின்றோம். நன்றி.
பிரதேச சபைக்கான தவிசாளர் உபதவிசாளர் தெரிவானது வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தலைமையிலே பதினொன்று காலை பதினொன்றைக்கு நடைபெற்றிருந்தது. இந்த உள்ளூராட்சி சபைக்கான தவிசாளராக இன்றைய தினம் என்னை ஏகமனதாக தெரி ஏனைய உறுப்பினர் கௌரவ உறுப்பினர்கள் அனைவரும் ஏகமனதாக தெரிவு செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, முக்கியமாக என்னுடைய வட்டாரத்திலே என்னை அதிகளவான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றியடைய செய்த எனது மக்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு கொண்டு அடுத்ததாக பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய தவிசாளராக தெரிவு செய்யப்படும் நான் ஏனைய பிரதேசங்களுக்கும், குறிப்பாக பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய அனைத்து பகுதிகளுக்கும் சமனாக சிறந்த சேவை ஆற்றுவேன் என்பதனை தங்களுக்கு மிகவும் தெரிவித்துக் கொள்வதோடு அனைத்து உறுப்பினர்களும் என்னுடன் ஒத்துழைத்தும் வேலை செய்வார்கள் என்று நம்புகின்றேன். அந்த அடிப்படையிலே நான்கு வருடங்களுக்கும் சிறப்பான ஒரு அபிவிருத்தியை நோக்கிய ஒரு பிரதேசமாக மாற்றக்கூடிய ஒரு செயற்பாட்டை நான் செய்வேன் என தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக எனது கட்சி என்னுடைய முக்கியஸ்தர்கள் மற்றும் கட்சி என்ன என்னை தவிசாளராக தெரிவதற்கும் கட்சியிலே ஒரு போட்டியாளராக போட்டியிடுவதற்கும் முக்கியமாக செயற்பட்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஒட்டுமொத்தமாக யார் யாருக்கு நான் நன்றி தெரிவிக்க இல்லையோ அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.